Hello friends, நம்ம எம்ஹெச்சி ஹால் டிக்கெட் வந்துருச்சுங்க. எல்லோரும் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. எம்ஹெச்சி ரெக்யூர்மெண்ட்டுன்னு சொல்லி உள்ளே போனீங்கன்னா இங்கேயே பாருங்கள், எக்ஸாம் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். எப்போ எக்ஸாம்னா பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாட்டர்டே எக்ஸாமு. போஸ்டிங் சொல்லிட்டாங்க. நீங்கள் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. இதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கிங்க. இங்கேயே பாருங்கள், எல்லா டிரைவருக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க. இதில் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களோட ரோல் நம்பர் இதெல்லாம் போட்டிங்கன்னா எக்ஸாம் ரீடர், அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எல்லாத்துக்குமே இதில் போட்டிங்கன்னா உங்களோட ஹால் டிக்கெட் அப்ளிகேஷன் நம்பர் அல்லது registration email I D, date of birth, captcha போட்டிங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்துருச்சுங்க. இனி எக்ஸாம் பக்கத்தால் கிட்டத்தட்ட பக்கத்தாலேயே வந்துருச்சு. உங்களால் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எக்ஸாம் பக்கத்தால் வந்துருச்சு, வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் எக்ஸாம் பக்கத்தாலேயே வந்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க. இனி இருக்கிற அப்கமிங் டேஸ் எப்போ எக்ஸாம் எப்போ எக்ஸாம்னு டெய்லி மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஆனால் எக்ஸாம் டேட் வந்துருச்சுங்க. இனி ஃபாஸ்ட்டாக ஃபயர் போல் போங்க. நாமளும் புதன்கிழமையிலேருந்து ரிவிஷன் பேட்ச் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாளைக்கு ஒரு நாள் எங்களுக்கு கொஞ்சம், இன்றைக்கி ஒன் டே எங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. நாளையிலேருந்து உங்களுக்கு எக்ஸாம் உங்களுக்கு எக்ஸாமு டெஸ்ட் பேட்ச் எல்லாமே பர்ஃபெக்டாக கொண்டு போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த சான்ஸை யூஸ் பண்ணி உள்ளே போய்க்கிங்க. Thank you guys, thank you.